ஆண்டவருடைய பரிசுத்தமான திருநாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 34:4. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய எல்லா பயத்தையும் மாற்றி எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்கலாக்கி விடுவிக்கின்ற தேவனாக இருக்கிறார் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் பயத்தோடு இருக்கிறீர்களா? எந்த காரியத்தை குறித்த பயமானாலும் சரி, அந்த பயத்தை மாற்றி, அந்த பயத்துக்கு காரணமான காரியங்களை மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி விடுவிக்க அவர் நல்லவராக வல்லவராக இருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே எல்லா பயத்தையும் அவர் சமூகத்தில் ஒப்புவித்து ஜெபசிந்தையோடு அவர் பாதத்தில் உங்களை தாழ்த்தி அவரிடத்தில் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களுடைய எல்லா பயத்திலிருந்தும் நீக்கி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய பெற்றோரையும் உங்களுடைய எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்கள் பயத்தோடு இருக்கிறீர்களோ அந்த எல்லாவித சூழ்நிலையில இருந்தும் உங்கள் எல்லாரையும் தப்புவித்து காக்க அவர் நல்லவராக வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் இனிய நாளாக இருந்து ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு அருள் புரிவாராக. ஆமென்.